இதுதான் என்னோடய முதல் வீடியோ. என்னென்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கன்னி ஆடுகள் வந்து வளர்த்துட்ருக்கோம். என்னென்னா ஒரு நூறு ஆடு வளர்த்தா தான் மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் வரும். அது எப்படி வளர்க்குறோம், எ என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனி வரப்போகிற வீடியோலலாம் வந்து பேச போகிறோம். அதே மாதிரி ஒரு ஆடு வளர்க்குறது வந்து சும்மா இல்லைங்க, ஏனோ தானோ அப்படி சொல்லிட்டு வளர்க்க முடியாதுங்க. அதுக்கு வந்து கொலை கட்டணும். எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா அதுக்கு அரிசியெல்லாம் வைப்பாங்க. எந்த ஊர்லேயாவது ஆட்டுக்கு அரிசி வச்சு பார்த்துருப்பீங்களா? ஆனால் கிடையாதுங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் ஆட்டுக்கு அரிசி வச்சு அதை நல்லா பார்த்து அதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தா தாங்க தெரியும். கன்னி ஆடுகள் வந்து இங்கே நல்லா வளருங்க. எங்கள் ஆடு எங்கள் ஊர் ஆடு மாதிரி எந்த ஊர்லேயுமே வந்து கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து இங்கே ஆடு வாங்கவும் செய்வாங்க, விற்கவும் வருவாங்கங்க. ஆடு வாங்கணும் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டனாலும் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் நல்லபடியாக பண்ணித்தரோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஆடு வளர்க்குறது எப்படி, மாதம் எப்படி ஒரு லட்சம் வருமானம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேங்க. இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்கணும். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. க பக்கத்தில் இருக்க பெல் பக்கத்து பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து டெய்லி நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம்.